ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
நமோ நாராயணாய, இதுக்கு திருமந்திரம்னு பேரு. சரம ஸ்லோகம்னா நான் கொஞ்ச நாழியா திருமந்திரம் சரம ஸ்லோகம் மாத்தி மாத்தி சொல்லிட்டு அது என்னதுன்னே சொல்லலையே சுவாமி அப்படின்னு. திருமந்திரம்னா ஓம் நமோ நாராயணாய, சரம ஸ்லோகம்னா சர்வதன்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சா. இந்த ரெண்டும் ரகசியத்வயம். மொத்தம் மூணு ரகசியங்கள். முதல் ரகசியம் திருமந்திரம், ரெண்டாவது ரகசியம் துவயம், மூணாவது ரகசியம் சரம ஸ்லோகம். இந்த மூணு ரகசியத்திலையும் ஒன்னும் மூணும் கொஞ்சம் சுமார். எதனால என்ன, இந்த முதல் ரகசியத்திலையும் மூணாவது ரகசியத்திலையும் பிராட்டி சம்பந்தம் கிடையாது. நாராயணன் சொன்னது என்ன சொன்ன, ஓம் நமோ நாராயணாய சொல்லப்படாது. அந்த பெருமாள் ஓம் நமோ ஸ்ரீமன் நாராயணாயன்னு சொல்ல மாட்டாரோ? எதுக்கு ஓம் நமோ நாராயணாயான்னு சொன்னார்? அந்த விசாரம் இருக்கட்டும். 8 எழுத்து 3 சரடு, அது ஓம் நமோ நாராயணாய. அங்க ஸ்ரீ சம்பந்தம் கிடையாது. அதே போல சரம ஸ்லோகத்துக்கு வந்தோம்னா சர்வதன்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் தா சர்வபாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சா. அகம் மாம் நெஞ்ச நிமித்தி தட்டினுட்டான் பகவான். என்னதான் இருக்கு நெஞ்ச நிமித்தி நான் நான் சொன்னாரே இவர். இந்த நான்கிறதுல பிராட்டிய பத்தி பேசப்படாதோ. சர்வதன்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ, ஸ்ரீமன் நாராயணன சரணமாக பத்துன்னு சொல்ல வாய்ப்பில்லை. இங்க பகவான் நான் தான் சொல்லிட்டாகணும். என்ன கட்டம்னா இது படற்கையில வைக்கப்பட்ட ஸ்லோகம் இல்லை, இது தன்னிலையில வச்சு பகவான் சொல்லிட்டு இருக்கான். அதனால நான் சொல்லித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஆனா சொன்னதுல தப்பு, பிராட்டி சம்பந்தம் இல்லை. ஆஹ் மாம்னு சொன்னான், அகம்னு சொன்னான். இந்த ரெண்டு ரகசியத்திலேயும் திருமந்திரத்திலேயும் சரம ஸ்லோகத்திலேயும் பிராட்டியினுடைய சம்பந்தம் இல்லை. சரணாகதி அத்தோட முடிச்சுட்டார். ஆனா துவயத்தை பார்த்தோம்னா அப்படியா, ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயணாய நமஹ. ஸ்ரீமானான நாராயணனுடைய திருவடிகளை சரணமாக பத்துகிறேன். ஸ்ரீமானான நாராயணனுக்கு சகல கைங்கரியங்களையும் பண்ண பெறுவேன் ஆக வேண்டும் என்ன பூர்வ வாக்கியம் உத்தரவாக்கியம் ரெண்டு இடத்திலையும் பிராட்டியினுடைய சம்பந்தத்தோட தான் அற்புதமா தெரிவிக்கிறார். இந்த இடத்துல ஒரே சந்தேகம் வரும், அப்ப ரகசிய துவயத்திலே பிராட்டி சம்பந்தமே இல்லையா, நிச்சயமாவே இல்லையா, தள்ளுட்டாரான்னு கேட்பார்கள். லோகாச்சாரியர் அப்படி சொல்றதுக்கு அவருக்கு மனசு வரல, இருக்கு. அதனாலதான் சொல்லச்சே ஜாகிரதையா, ரகசியத்வயத்தாலே வியக்தமாகாத ஸ்ரீ சம்பந்தம்னார். ரகசியத்வயத்திலே இல்லாத ஸ்ரீ சம்பந்தம் சொல்லிருக்கலாம் இல்லையா, சொல்லவே மாட்டா பூர்வர்கள். எவ்வளவு ஜாகிரதையா சப்தங்கள் அமைக்கணுமோ அப்படித்தான் பூர்வர்களுடைய திருவாக்கு இருக்கும். ரகசியத்வயத்தாலே வியக்தமாகாத ஸ்ரீ சம்பந்தம், வியக்தமா இல்லைன்னா அப்ப அவ்வியக்தமா இருக்குன்னு அர்த்தம். வெளிப்படையா இல்ல. வெளிப்படையா இல்லாட்டா என்ன, மறைச்சு வச்சு தானே சொல்லிருக்கலாமே, மறைத்து இருக்கோன்னு பார்த்தா இருந்ததை தெரிவிக்கிறார். ஓம் நமோ நாராயணாய சொல்லித்தா. இந்த நாராயணன்கிற ஆறு யோசிச்சு பார்த்தோம்னா, இந்த நாராயணன் பகவானை பார்த்தா அவன் ஆறுனா ஏஷ நாராயண ஸ்ரீமான், பகவான் ஸ்ரீமான் ஒரு அர்த்தம். ரெண்டாவது இந்த இடத்துல நாராயணான்னு சொன்னதுக்கு சுருக்கம் முன்னாடி இருக்கு.
அவரக்ஷணேன்னு தாத்து. முன்னாடி ஆகாரம்ங்கிறது இருக்கும் இல்லையோ, ரொம்ப அழகா பிள்ளைலோகாச்சார் விவரித்தார். கொஞ்சம் நிதானமா புரிஞ்சுங்கோ. இங்க மேல ஸ்லோகார்த்தம் பார்க்கலாம். ஆனா அந்த ஸ்லோகார்த்தம் புரியறதுக்காக சில விஷயங்களை எல்லாம் முன்னாடி நம்ம தெரிஞ்சுதானே ஆக வேண்டியிருக்கு. ஆ பகவானுக்கு வாச்சகம். ஆங்கிற அக்ஷரம் எதை குறிக்கும்? சம்ஸ்கிருதத்துல அக்ஷரத்துக்கெல்லாம் தாத்து சொல்லி என்னென்ன அர்த்தங்கள் இருக்குன்னு சொல்லிடுவா. ஆஹா என்ன ஒற்றை எழுத்து சொல். ஆஹா, அந்த ஆஹாங்கிறது என்ன சொல்லும்னா ரட்சிக்கிறான் பகவான். எல்லாரையும் ரட்சிக்கிறது அவனுக்கு கடமை, அவனுக்கு பெரிய பெருமை அது. சால பல நாள் உகந்தோர் உயிர்கள் காப்பான் கோலத்திருமா மகளோடு. ஆழ்வார் அழக்கா அந்த இடத்துல புள்ளி வச்சார். கோலத்திருமா மகளோடு ஸ்ரீதேவி நாச்சியாரோட சேர்ந்து சால பல நாள் உகந்தோடு உயிர் காப்பான், உயிர் காப்பான், உயிர்கள் காப்பான், உகந்தோர் உயிர்கள் காப்பான், சால பல நாள் உகந்தோர் உயிர்கள் காப்பான் கோலத்திருமா மகளோடு பிராட்டியோட சேர்ந்து ரட்சிக்கிறான். ரட்சிக்கிறான்ங்கிறத எப்படி சொல்லி தெரியுமா? காப்பான் ரட்சிக்கிறான்னு. சரி, எத்தனை நாள் காப்பான்னு கேட்டார். ஐயோ, ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, சால பல நாள் உகந்தோர் உயிர்கள் காப்பான். நீ எத்தனை நாள் இருந்தாலும் அத்தனை நாள் காப்பான்னார். அடுத்தது கேட்டார், எத்தனை பேரை காப்பான்னார்? உயிர்கள் காப்பான்னார். சரி, காக்கட்டான். ஒருவேளை வருத்தப்பட்டு காப்பறோ, இந்த காப்பாளன் மெய்ப்பாளன் நிறைய நம்ம காதுல பட்டுட்டே இருக்கும். உண்மையா காப்பாளன் மெய்ப்பாளன் படைப்பாளன் அழிப்பாளன் அத்தனையும் சிவன் நாராயணன் பகவான். அதைத்தான் ஆழ்வார் ஜாகிரதையா காப்பான்னார். உயிர்கள் காப்பான், சகல ஜீவராசிகளையும் ரட்சிக்கிறான். எத்தனை நாள்? சால பல நாள், எத்தனையோ நாள் அனாதி காலமாக காக்கிறான். உயிர்கள் காக்கிறானே, ஒருவேளை வருத்தப்படுவனோ, இவாளை போய் ரட்சிக்க வேண்டியிருக்கு என்ன, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துன்னு பரமபதத்துல இருந்துட்டு போலாம், இவனோட நமக்கு எதுக்கு இப்போ, நாம எதுக்கு இவனை ரட்சிக்கணும் என்ன வருத்தத்தோட காப்பணும்னா இல்லை. உகந்து ஓர் உயிர்கள் காப்பான், ஆனந்தமாக ரட்சிக்கிறான் பகவான். ஆக ரட்சிக்கிறவன் ஸ்ரீமன் நாராயணன். ஸ்பஷ்டமா ஆழ்வார் தமிழ் படுத்திட்டார். சாலப்பல நாள் உகந்தோர் உயிர்கள் காப்பான் கோலத் திருமா மகளோடு. இப்ப அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்ப பகவான் ஓம் நமோ நாராயணாயா இருக்கே, இதுல ஆங்கிற அக்ஷரம் எதை சொல்லும்? அவர் ரக்ஷணேன்னு தாத்து, பகவான் ரட்சிக்கிறான் என்கிற அர்த்தத்துல தானே சொல்றது. அழகா எழுதினார் சுவாமி பிள்ளைலோகாச்சாரியர், ரட்சிக்கும் போது பிராட்டி சந்நிதி வேண்டும். பகவான் ரட்சிக்கணும்னா பிராட்டி இல்லாம போனா ரட்சிக்கவே மாட்டான். எங்கே கண்டோம்? ராமாயணத்துல அவர் பிறந்தண்ணிலேருந்து அவர் பரமத்து போறண்ணி வரைக்கும் பாருங்க, அவ இல்லாத இருக்கச்சே அவ ரட்சித்ததே கிடையாது. அவ இல்லைன்னா கொன்னுடுவன், அவ இருந்தா ரட்சிப்பன். இப்படிதான் ராமாவதாரத்துல எங்கேயும் பார்த்திருக்கோம். ராவணனை கொன்னானே சீத்தை பக்கத்துல இல்ல, கும்பகர்ணனை கொன்னானே சீதை இல்ல, விராதன் கபந்தன் எல்லாம் முடித்தானே சீதை பக்கத்துல இல்ல, மாரீச்சனை முடிச்சானே அதனாலதான் தள்ளி போய் கொன்னான். என்ன பக்கத்துல அவர் இருந்தாள்னா கொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனாலதான் ரொம்ப தூரத்துக்கு அப்பால் ஓட்டின்னு போய் மாரீச்சனையும் முடித்தான். ஆக இத்தனை பேரும் பண்ணிருக்கிறத பார்த்தா சீத்தை கூட இருந்தால் ராமன் ரட்சகன், சீத்தை கூட இல்லைன்னா ராமன் சிக்ஷகன். இது சுலபமான ஒரு விதி, கொண்டுள்ள அறிவியல் விதியாட்ட இதை கொண்டு எழுதி வச்சுடலாம். சீதை அருகிலே இருந்தால் ரட்சிக்கிறான், சீதை அருகிலே இல்லாவிட்டால் சிக்ஷிக்கிறான். ரெண்டையும் சேர்த்து முடிச்சு விட்டார். அடுத்து தெரிவித்தார் சாமி, ஆங்கிறது என்ன சொல்றது? ரட்சிக்கிறான்னு சொல்றது. ரட்சிக்கும் போது ஆர் வேண்டும்? பிராட்டி கூட இருந்தா தான் நடக்கும்.
அப்ப ஆங்கிறது அவனை மட்டும் சொல்லுமா, பிராட்டியும் சேர்த்து சொல்லுமா? ஆங்கிற அக்ஷரம் என்ன அர்த்தம்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ரட்சிக்கிறவன் பகவான் என்ன சொல்றது ஆ. ரட்சிக்கச்சே என்ன வேண்டும்? பிராட்டி கண்டிப்பா இருந்தாகணும். அப்ப ஆங்கிறதுல பிராட்டிய சொல்லணுமா வேண்டாமா? சொல்லித்தான் ஆகணும். இப்ப ஆங்கிறது பிராட்டிய சொல்லாதுன்னா என்ன கட்டம் வரும் தெரியுமா? அப்ப ரட்சிக்கிறாங்கிறதுக்கு பிராட்டி சம்பந்தத்தை சொல்ல வாய்ப்பு இல்லாத போயிடும். புரியறதுக்காக சொல்றேன். பீனோ தேவதத்தா திவான புங்கே ஒருத்தர் சொன்னார். பீனோ தேவதத்தா பருத்து காணப்படுபவனான தேவதத்தன் பகல் வேளையிலே சாப்பிடுவதில்லை ஒருத்தர் சொன்னார். இப்ப ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். சாப்பிட்டா தான் பருத்திருக்க முடியும். பீனோ தேவதத்தகானா பருத்திருக்கான்னு சொல்லிட்டார். ஆனா அதுக்கு மேலே பகல் வேளையில சாப்பிடுறதில்லைன்னு சொன்னார். அப்ப எதை தானே வச்சுக்கணும் தெரியுமா? எப்ப பருத்து இருக்கிறாரோ, எப்ப சாப்பிடுவதில்லையோ பகல் வேளையிலே சேர்த்து வச்சு இரவு வேளையிலே சாப்பிடுகிறார். இது நாமே தெரிஞ்சுவிட வேண்டாமா? பீனோ தேவதத்தகான்னு சொல்லிட்டோம், திவான புங்தேன்னு சொல்லிட்டோம். அப்ப ராத்திரியில புங்தேங்கிறது தன்னிடையே கிடைச்சிப்படாதா? ஏன்னா பருத்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பருத்திருக்கிறான்னு ஒத்துனுட்டா சாப்பிட்டாகணும். சாப்பிட்டாகணும்னு சொன்னா பகல்ல சாப்பிடலைன்னா வேற வழி இல்ல, ராத்திரியில சாப்பிட்டு தானே ஆகணும். இப்ப அதே போல நியாயம் எங்க வச்சு பாருங்க. பகவான் ரட்சிக்கணும்னா பிராட்டி சம்பந்த சந்நிதி வேண்டும். அகாரம்னா ரட்சிக்கிறான்னு சொல்றது. அப்ப அகாரத்துல பிராட்டி சந்நிதி வேண்டும். இது சுலபமான விஷயம். இப்ப தர்க்கம்னு பார்த்தோம்னாலே இப்படிதான் தெரிவிப்பார்கள். இந்த கோட்டியில கூடியிருக்கிறவாள்லாம் நல்லோர்கள். நல்லோர்களாக இருந்தால் வேதத்தை பிரமாணம்னு ஒத்துப்பா. அப்ப மூணாவது வரி என்ன? இந்த கோட்டியில கூடியிருக்கிறவர்கள் வேதத்தை பிரமாணம்னு ஒத்துக்கிறவா. தானே சொல்லிட மாட்டோமா? இந்த கோட்டியில இருக்கிறவாள்லாம் நல்லோர்கள், நல்லோர்களான வேதத்தை பிரமாணம்னு ஒத்துக்கணும். அப்ப இந்த கோட்டியில இருக்கிறவா வேதத்தை பிரமாணம்னு ஒத்துக்க போறா. இதே போலதான் இதுக்குதான் தர்க்கத்திலே தானே இது ஆங்கிலத்திலேயே நிறைய விஷயங்கள்லாம் இதை பத்தி சொல்லுவார்கள். தானும் முதல்ல ஒண்ணு அடுத்தது ஒண்ணுன்னா அதை ரெண்டும் வச்சுட்டு மூணாவது வாக்கியத்தை கொண்டு வர முடியும். அது ரொம்ப முக்கியம். அதே போலத்தான் இந்த இடத்துல சாதிக்கிறார் சுவாமி. அவரக்ஷணேன்னு தாத்து ரட்சிக்கிறான்னு சொல்லும், ரட்சிக்க செய்தே பிராட்டி சந்நிதி வேண்டும், அதனால பிராட்டி அகாரத்திலே சொல்லப்பட்டாள் ஒரு அர்த்தம். அடுத்த அர்த்தம் தெரிவித்தார், அவன் மார்பு விட்டு பிரியலன்னோ இவ் அக்ஷரத்தை விட்டு பிரிவது. பகவான்கிறவன் ஆஹா, அந்த பகவானை விட்டு அவ பிரியறதே கிடையாது. எப்ப அவ பிரியறது இல்லையோ அப்ப அகாரத்துக்குள்ள அவளையும் சொல்லித்தானே ஆகணும். அவன் மார்பை விட்டு பிரியலன்னோ இவ் அக்ஷரத்தை விட்டு பிரிவது. ஆங்கிற ஒரு எழுத்து சொல்லிருக்கே, அதை விட்டு அவ பிரியறது கிடையாது என்கிற பகவத் சேனாபதி மிஸ்ரர் வாக்கியம் என் எடுத்து முமுட்சுப்படியினுடைய ஆரம்பத்தில் உதாகரித்தார் சுவாமி. இந்த சந்தேகம்லாம் பலவாறாக கிளம்புங்கிறதுக்காக முமுட்சுப்படி ஆரம்பிக்க தேவை இத்தனை சந்தேகத்தையும் தீர்த்துட்டார் பிள்ளைலோகாச்சாரியர். அகாரம் பகவானுக்கு வாச்சகம். அகாரம்னு சொன்னாலே ரட்சிக்கிறான்னு சொல்லும். ரட்சிக்கும் போது பிராட்டி சன்னதி வேணும். பிராட்டி சன்னதி அகாரத்திலே உண்டு. என்னை சேர்த்து நாம பார்த்துட்டோம்னா அகாரம் பிராட்டியை சொல்லும். ஒரே கட்டம் என்னன்னா இதை எடுத்து இப்படி தொடல.
எப்படி தொட்டோம்? இது சிரமப்பட்டு இப்படி கையை கொண்டு இந்த மூக்கு நுனியத்தானே நாம தொட்டிருக்கோம். இப்படி தொடராப்புலதான் ஓம் நமோ நாராயணாய தொடணும். அதே போல சரம ஸ்லோகம் வந்தது. இப்போ சரம ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்லிட்டான்? அகம் துவா சர்வபாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி, என் திருவடிகளை பார்த்து மாம் சரணம் ரஜ, நான் உன்னை எல்லா பாவத்திலேருந்து போக்கி விடுறேன், நான் தொட்டு காழிவிட்டான். இந்த நான்கிறதுக்கு சிவன் நாராயணன் அர்த்தம் சொல்லி ஆகணுமே. இப்போ உடனே தெரிவித்தார் ஒருத்தர், நான் சொன்னார். இந்த நான்கிறது ஆறுன்னு பாருங்கோ. ஏஷ நாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனா நாகபர்யங்கமுத்ரிஜ்ய சாகதோ மதுராம் புரீம். முதல்ல ஸ்ரீமானான நாராயணன் பரமபதத்திலே இருந்தான். அவன் திருப்பார்கடலுக்கு இறங்கி வந்தான்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.